அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய மகத்தான ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் தஹஜ்ஜத்தில் தான் செய்ய வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய விதியை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தஹஜ்ஜத்துடைய நேரம்தான் நம்முடைய விதியை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் நாம் எதை கேட்டாலும் அந்த ரப்பு அதை கொடுத்து விடுவான். அப்படியான அந்த நேரத்தில் இந்த சக்தி பெற்ற இந்த வசனத்தை நான் கூறும் இந்த முறையில் நீங்கள் ஓதிக்கொண்டு வாருங்கள். மூன்று நாளைக்கு பிறகு மூன்று நாளைக்கு பிறகு நீங்களே மகிழ்ச்சியாக கூறுவீர்கள். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்றியுடன் கூறுவீர்கள், அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய துஆவை கபூலாக்கி விட்டாய் என்னுடைய ரப்பே என்று. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து மூன்று நாள் கட்டாயம் தஹஜ்ஜத் தொழுகையை தொழ வேண்டும். இன்னும் அதற்கு முன் ஒரு கட்டாய நிபந்தனை ஒன்று உள்ளது. அது என்னவென்றால், ஐவேளை தொழுகையை நீங்கள் தொழக்கூடியவர்களாக இருந்து தஹஜ்ஜத்தை மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக செய்து அந்த தஹஜ்ஜத்துடைய வேளையில் இந்த மகத்தான அமலை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த அமல் யாரையுமே கைவிடாத ஒரு அமல் என்றே நான் கூறுவேன். ஏனென்றால் இதன் வார்த்தைகள் அத்தனை மகத்துவமான வார்த்தைகள். அந்த அமல் என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம். இதனை ஓதக்கூடிய முறை என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம். முதலில் பிஸ்மில்லாஹ்வுடன் ஆயத்துல் குர்சியை ஹாலிதுன் வரை ஓதி, பின்னர் பிஸ்மில்லாஹ் கூறி சூரா ஃபலக்கையும் பிஸ்மில்லாஹ் கூறி சூரா நாசையும், அதாவது ஹாலிதூன் என்றால் என்னவென்று பார்த்தால் ஆயத்துல் குர்சியில் அதற்கு அடுத்த இரண்டு வசனங்களையும் சேர்த்து ஓத வேண்டும். ஓதிவிட்டு அதன் பிறகு பிஸ்மில்லாஹ் கூறி சூரா ஃபலக், அதாவது குல் அஊது பிரப்பில் ஃபலக், அந்த சூறாவையும் ஓதிவிட்டு அதன் பின் சூரா நாசையும் நீங்கள் பிஸ்மில்லாஹுடன் ஓதி முடித்துவிட்டு பிறகு இந்த ஒரு வசனத்தை நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ் செய்ய வேண்டும். அது என்ன வசனம் என்று இப்போது பார்க்கலாம்.
குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹ லனா ஹுவ மௌலானா வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹ லனா ஹுவ மௌலானா வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹ லனா ஹுவ மௌலானா வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். இந்த ஒரு ஆயத்தை நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்கள். இந்த வசனத்தினுடைய பொருள் என்னவென்றால், ஒருபோதும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றும் எங்களை அணுகாது, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நபியே நீர் கூறும். முஹ்மீன்கள் அல்லாஹ்வின் மீதே பூரண நம்பிக்கை வைப்பீர்களாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரே ஒரு ஆயத்தை நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ் செய்ய வேண்டும். அதற்கு முன் சூரா ஃபலக், சூரா நாஸை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு முன் ஆயத்துல் குர்சியை ஆரம்பித்து இரண்டு வசனங்களையும் சேர்த்தே நீங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஆயத்துல் குர்சி ஓதிக்கொண்டே வரும்போது அதை முடித்துவிட்டு அதற்கு பிறகு சூரா பகராவில் வரும் அலியுல் அலீம், அதாவது ஆயத்துல் குர்சி முடிவடையும் வசனம் அலியுல் அலீம் என்று ஆயத்துல் குர்சியை முடித்து விடுங்கள். அதன் பின்னர் லா இக்ராஹ ஃபித்தீனி என்று ஆரம்பித்து ஹாலிதூன் என்று முடிக்கும் வசனத்தில் நீங்கள் முடிக்க வேண்டும். அவ்வளவுதான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான அமலை நீங்கள் தொடர்ந்து மூன்று தஹஜ்ஜத்துக்கு நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சஜிதாவுடைய நிலையில் சென்று நீங்கள் கேளுங்கள். எவ்வளவு பெரிய தேவைகளை கேட்டாலும் அந்த ரப்பு கருணையாளனாக இருந்து அதற்கு பதிலை தருவான். ஏனென்றால் தஹஜ்ஜத்துடைய நேரம் நம்முடைய துஆக்கள் மறுக்கப்படாத ஒரு நேரம். அந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய விதியை மாற்றிக்கொள்ள வேண்டும் என நினைத்தீர்கள் என்றால் இந்த வசனத்தையும் சேர்த்து ஓதுங்கள். இது ஒரு வலிமையான ஒரு அமலாக மாறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான நம்பிக்கைக்குரிய பலம் பொருந்திய விதியை மாற்றியமைக்கக்கூடிய இந்த சிறந்த அமலை நாம் அனைவருமே செய்து வல்ல அல்லாஹ்விடம் நமக்கு தேவைப்படக்கூடிய நிஹ்மத்துக்களையும் துஆக்களையும் பெற்றுக்கொள்ள வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.